தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வின் வழிகாட்டியே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றியப்பா. கிருபையினால், இரக்கத்தினால், அன்பினால் எங்கள் வாழ்வை உமக்கு சொந்தமாக்குகிறீரே, நன்றி. உம்முடைய பேரன்பையும் பேரிரக்கத்தையும் நாங்கள் காண எங்கள் வாழ்வை உமக்கு உரிமையாக்கிக் கொள்கிறீரே, நன்றி. எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் அப்பா இந்த நாளிலே நீர் ஆசீர்வதிக்க, பாதுகாக்க, பராமரிக்க, வழிநடத்த ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நீரே எங்கள் வாழ்வை முன்னின்று வழிநடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, பாதுகாப்பீராக, ஆளுகை செய்வீராக. இந்த நாளிலே எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் உமக்கு சொந்தமாவதாக, உம்முடைய வல்லமை எங்களை முன்னின்று வழிநடத்துவதாக, எங்கள் வாழ்வை ஆட்கொள்வதாக. அப்பா, நீர் வழிகாட்டுகிறவர், பாதைகளை செம்மைப்படுத்துகிறவர் என்று நாங்கள் அறிக்கையிட, சான்று பகர எங்களோடு தங்கி இருப்பீராக. நீர் கடல் மீது நடந்து வந்தீரே, கடலின் அதிகாரத்தை உம்முடைய காலுக்கு கீழாய் வைத்திருந்தீரே. எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பத்திலும் நாங்கள் உம்மை பற்றி கொள்ள உம்முடைய உயர்ந்த வல்லமையை, நினைத்து பார்க்க முடியாத ஆசீர்வாதத்தை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் உள்வாங்க எங்களை எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக, இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காக, திட்டங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.